ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். கஜகேசரி யோகம். இந்த கஜகேசரி யோகம்ங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு நல்ல யோகம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் இதெல்லாம் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்ற கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான யோகங்கள் தாங்க. இந்த கஜம் கேசரி அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கஜகேசரி யோகத்தினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளை வெல்வதாக இந்த கஜகேசரி யோகம் சொல்லப்படுகின்றது. எதிரிகளை வெல்லுகின்ற ஒரு அமைப்பு. அதுக்கு மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு பெரிய உயரத்தில் இருப்பார் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு மறைமுக அமைப்பு. அப்போ கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிரி கிடையாதுங்க. எல்லாருக்குமே பாருங்க, எனக்கும் ஒரு எதிரி உண்டு, உங்களுக்கும் ஒரு எதிரி உண்டு, மற்றவர்களுக்கும் ஒரு எதிரி உண்டு. அவங்க அவங்க லெவலில் அவங்க அவங்களுக்கு எதிரி உண்டு. அப்போ நம்ம ஒரு நிலையில இருந்தாதான் நமக்கு இந்த கஜகேசரி யோகா அளவுக்கு போயிட்டு நம்ம எதிரியை வெல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு நம்ம ஒரு உயர்நிலையில இருக்கணும்னு அர்த்தம். அப்ப இந்த கஜகேசரி யோகம் இருப்பவர்கள் உயர்வானவர்களாக இருப்பார்கள். குருவும் சந்திரனும் தொடர்புபடுவது கஜகேசரி யோகம். உயர்வானவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது தோஷம் நீக்குமா அப்படின்னு கேட்டா, எந்த ஒரு யோகமும் தோஷத்தை நீக்காது. அதை முதல்ல நம்ம மனசுல வச்சுக்கணும். எந்த யோகமும் தோஷத்தை நீக்காது, எந்த யோகமும் தோஷத்தை கொடுக்கவும் செய்யாது. அந்த ஒரு யோகம் இருக்கின்றது என்றால் அந்த யோகத்திற்கான தசை வருகின்ற காலத்தில் அந்த யோகத்திற்கான பலன் என்னவோ அதை கொடுக்கும், அவ்வளவுதான். தோஷத்தை எல்லாம் அது நீக்காது, தோஷத்தை கட்டுப்படுத்தாது, மட்டுப்படுத்தாது. தோஷத்திற்கும் யோகத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. சரி, இந்த அமைப்புகள்ல இந்த கஜகேசரி யோகம் வேண்டுமானாலும் யோகமாக சொல்லப்பட்டாலும் ஒரு விதத்தில் இந்த கஜகேசரி யோகம் தோஷம்தாங்க. ஏன்? இதோடைய முக்கியமான அமைப்பு என்னன்னா, பொன் சம்பாதிக்கிறதோ பொருள் சம்பாதிக்கிறதோ அல்லது பெரிய தொழிலதிபரோ ஆகிறதோ கிடையாதுங்க. எதிரியை வளர்த்து அவன் முன்னாடி ஜெயிச்சு காமிக்கிறது, இல்லை எதிரியை ஜெயிச்சு காமிக்கிறது, இது நமக்கு தேவையா? நம்ம பாட்டு வந்தோம், நம்ம வேலையை பார்த்தோம், நம்ம முன்னேறணும்னு அழகாக நம்மளோட ரூட் போய்கிட்டு இருக்கிற பொழுது தேவையில்லாமல் சும்மா இருக்கிறவனை சீண்டி அவனை சண்டை இழுத்து, அதுவும் சும்மா சின்ன ஆளை சீண்டினா பரவாயில்ல, நமக்கு மேலே இருக்கிற பெரிய ஆளை சீண்டி அவனுக்கு ஈக்குவலாக நம்ம வளர்ந்து அப்புறம் ஜெயிச்சு காமிச்சு டே உனக்கே நான் அப்பண்டா அப்படின்னு காட்டுறது நமக்கு தேவையாங்க. அந்த தன்மையை தான் இந்த கஜகேசரி யோகம் கொடுக்கும். கஜம் கேசரி அப்படிங்கிறது சிங்கத்தையும் யானையையும் குறிக்கின்ற ஒரு அமைப்பு. பலமான இருவருக்கு இடையே நடக்கின்ற யுத்தத்தை குறிக்கின்ற ஒரு அமைப்பு. ஒரு உதாரணத்துக்கு சிங்கத்துக்கும் ரெண்டுமே காட்டினுடைய வனத்தினுடைய மிக பலம் பொருந்திய ஒரு விலங்குகள். இதை சிம்பிளா உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னா புரிஞ்சுருங்க.
மகாபாரதத்தில் நீங்கள் வரலாற்றை புரட்டி பார்த்தீங்க அப்படின்னா 3 யுத்தங்கள் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு முடிவு தெரியாத யுத்தங்களாக இருக்குது. ஒன்று சிவபெருமானும் கிருஷ்ணரும் நடத்திய மகாவிஷ்ணுவும் சிவபெருமானுக்கும் இடையில் நடந்த யுத்தம். அதனை அடுத்ததாக குரு பரசுராமருக்கும் அவருடைய சீடன் பீஷ்மனுக்கும் நடந்த யுத்தம். அதனை அடுத்ததாக கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த யுத்தம். சில இடங்கள்ல தீர்வு உண்டு. ஆனால் இந்த 3 பேருமே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் ஈக்குவலான ஆளுங்க. கடைசி வரைக்கும் யார் ஜெயிப்பானே தெரியாது, அது நீடிச்சு போய்கிட்டே இருக்கும். அப்போ இந்த கஜகேசரி யோகம் என்ன சொல்ல வருதுங்க? எதிரியை உருவாக்கி டக்குன்னுலாம் ஜெயிக்க முடியாது. காலா காலத்துக்கும் பகைமையை வளர்த்து கொண்டே சென்று கடைசியில் இந்த படம்லாம் பார்ப்பீங்கள, 2 மணி நேரம் ஹீரோ தாங்க அடி வாங்குவார், லாஸ்ட் 5 நிமிஷத்துல தான் ஹீரோ ஜெயிப்பார் அடிச்சு. அந்த மாதிரியான ஒரு யோகம் இந்த கஜகேசரி யோகம். ஆக இந்த கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேவையில்லாத ஒரு அமைப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த யோகம்னே பெருசாக சொல்ல முடியாதுங்க. எதிரிகளை உருவாக்கி தேவையில்லாமல் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோன்னு சீண்டி சண்டை இழுக்கிற ஒரு யோகம். ஆக இந்த யோகம் ஒரு வகையில் தோஷமாகவும் செயல்படுகின்றது. ஆக இந்த யோகம் இருப்பவர்கள் முடிந்தவரை எதிரிகள் இல்லாமல் இருப்பதற்கு சாந்த தெய்வமாக விளங்கக்கூடிய குருநாதர்களை வழிபடுவது, ஜீவ சமாதிகளை வழிபடுவதன் மூலம் அந்த எதிரி தொல்லைகளை நீங்கள் விலக்கிக் கொள்ளலாம். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.